Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம hanger collection sarees தான் பார்க்க போகிறோம். ஸோ ஹேங்கரில் இருக்கக்கூடிய சாரீ hanger கலெக்ஷனில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த sarees எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 295லேருந்தே சாரீ கலெக்ஷன்ஸ் ஆரம்பிக்குது. இது எல்லாமே poonam sarees. இது வந்து மெட்டாலிக் ஷிஃபான் சாரீ கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெட்டாலிக் ஷிஃபான் சாரீ தான். ஒரே பேட்டர்னுங்க, கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் வியருக்கு நம்ம வியர் பண்ணுறக்கூடிய சாரீஸ். லைட் கலர் சாரீஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இது நல்லா உங்களுக்கு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த டிசைன் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது 295 தான். ரெகுலர் வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லைட் கலர் தான். ஸோ லைட் கலர் டார்க் கலர்லாம் பார்க்கலாங்க. நம்ம கலர் பிடிச்சோன்னே எடுத்து வச்சிடுறது. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரே டிசைன் தான், பட் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு சாரீ நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம எப்போயும் நம்மளோட லாவெண்டர் ஃபேவரட் கலர், ஸோ அதையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. ஸோ இந்த சாரியும் வந்து பார்த்திங்கன்னா அதே பேட்டர்ன் தாங்க. இது புதுசாக மாட்டிருக்கீங்களா? ஸோ புது செட்டு அப்படியே நமக்கு வந்து இன்றைக்கி நம்ம எடுத்தாச்சு அது எல்லாத்தையுமே. இதெல்லாம் லைட் கலர் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ இது நல்லா பிரைட்டனிங்கான ஒரு லுக்கில் இருக்குது பாருங்கள். ஆரஞ்ச் ஏற்கனவே ஒரு நம்ம ஆரஞ்ச் ஷேடில் எடுத்து வச்சுருக்கோம், அதனால் அது வேணாம். க்ரீன் இருக்குது, பிங்க்கு. ஸோ இந்த ஷேட் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது 305 ருபீஸ்க்கு பிங்க் ஷேட் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ அதிலே வந்து ஆரஞ்ச் இருக்குது, க்ரீனும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் அப்படியே செட்டு இருக்குது. இந்த செட்டு நம்ம பார்த்துடலாம். இது நம்ம அதுக்கப்புறம் செட் கலெக்ஷனாக தனி வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது அப்படியே செட் கலெக்ஷன்ஸாக நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது ஃபுல்லாமே ஒரு ஹேங்கர் நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்த ஹேங்கர் வர இருந்திருக்கேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு poonam sarees ரெகுலர் வேருக்கு வியர் பண்ணால் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரே பேட்டர்னில் கலர்ஸ் தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா poonam sarees தான். ஸோ எல்லா ரேஞ்சஸ்லேயுமே வந்து இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டு செட்டு நம்ம ஃபுல்லாக பார்த்தாச்சு. இந்த செட்டு ஃபுல்லாமே பார்த்தாச்சு. இன்னொரு அடுத்த ஹேங்கர் இருக்குது, இதையும் பார்த்துருவோம். இதெல்லாம் ரெகுலர் வேராக ஃப்ளாரல் டிசைனாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஒரே பேட்டர்ன். இது அப்படியே செட், இதுவுமே நம்ம செட் கலெக்ஷன்ஸாக நம்ம பார்க்கலாம். இது ஒரு செட்டு. இதில் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு செட்டு பார்த்தோம், இங்கே இருக்குது. ஸோ இது ஒரு செட்டு தான்.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ அதனால் நான் அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிடுறேன். உங்கள் வீடியோஸ்லாம் ரெகுலராக பாருங்கள், அப்போ தான் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இது வந்து இதோட செட்டுன்னு தான் இதோட வச்சுருக்கேன். இந்த செட்லாம் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் நீங்கள் பார்க்கலைன்னா hanger collections நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், அதில் பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஒரு செட் அப்படியே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய poonam sarees. ஸோ இவ்வளோ poonam sarees நம்ம பார்த்ததில் நமக்கு பிடிச்ச செட் கலெக்ஷன், நமக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன்ஸ் இந்த எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ். 300 ரேஞ்சஸ், 295, 295, 295, இதுவும் 245. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி காட்டலாம். அக்கா காட்டுறீங்களாக்கா? ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது எல்லாமே லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ். ரெகுலர் வேருக்கு நீங்கள் வியர் பண்ணலாம். ஸோ வீட்டில் இருக்கோம் அப்படின்னா டெய்லி நான் சாரீ தான்ப்பா வியர் பண்ணுவேன்றவங்க இந்த மாதிரி 200 300 நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒரு புது சாரீ நம்ம வியர் பண்ணலாம். ஸோ ஒரு 3000 ரூபா கொண்டு வந்தோம்னா 10 சாரீ எடுத்துகிட்டு போயிடலாங்க. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஓகேங்க்கா. அழகான ஒரு லாவெண்டர் பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைனில் ஒரு பூனம் சாரீ கலெக்ஷன் நம்ம பார்த்தாச்சு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு பிங்க்கில் கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இது முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகேங்க்கா. ஸோ சூப்பராக இருக்குங்க சாரீ. நிறைய பேருக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லோ ரேஞ்சஸ்லாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது கடற்கடன்னு சோல்ட் அவுட் ஆயிருங்க. இப்போ எடுத்துகிட்டு வைக்கிறோமா, இப்போயே ஒருத்தவங்க இப்போ வாங்கிட்டு பில் அங்கே தான் பில்லிங் செக்ஷன் பில் பண்ணிட்டு போயிட்டாங்க வச்சுக்கோங்களேன். நீங்கள் கேட்குற சாரீஸ் அவைலபிளாக உடனே கிடைக்காதுங்க. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள், இதுதான். ஓகேங்க்கா. ஸோ வந்து ஃபாஸ்ட்டாக வந்து இதெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ நீங்கள் மதுரையில் இருக்கீங்கன்னா டேரெக்டாக வாங்க, சாரீ கலெக்ஷன்ஸை வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு போங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸு நான் வந்து நேற்று வரும்போது வேறு சாரீஸ் இருந்துச்சு. இன்றைக்கி வரும்போது பாருங்கள் ஹேங்கர்லேயே நிறைய இதெல்லாம் புது சாரீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. முந்தான, ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அழகான ஒரு ஆரஞ்சு ஹைலைட்டடாக இருக்குது. ஸோ நேற்றுக்கு இன்றைக்கி நிறையா புது சாரீ வந்திருக்கு. ஸோ நீங்கள் நாளைக்கு வரீங்கன்னா இந்த சாரீஸ் விட இன்னும் புது சாரீஸ் ஒன்றுமே நிறைய அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். நம்ம மதுரை Naachiyars, நம்ம மதுரை Naachiyars விளக்கு தூணில் இருக்குங்க. ஸோ இது க்ரீன் டாமினேஷன் சாரீ, இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேங்கக்கா. ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.